Karthigai Deepam சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. அந்த நெளிஞ்சிட்டு இருக்கிற பொருளை பார்த்தோன்னா அபிராமி அம்மா மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஜோசியர் வந்து கூப்பிட்றாங்க. ஜோசியர் வந்து பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சோன்னே இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த வீட்டில் எந்த விதமான ஃபங்க்ஷனும் வைக்கக்கூடாது. என்ன குருக்களை எப்படி சொல்கிறீங்க? நாளான்னைக்கு என் பையனுக்கும் என் மருமகளுக்கும் மொதல் வருஷம் வந்து திருமண நாளை வந்து ஊரையே கூட்டி கொண்டாடலாங்கிற அளவுக்கு யோசிச்சு வச்சுருந்தோம். இந்த வீட்டில் எந்த ஃபங்க்ஷனும் பண்ணக்கூடாது, குடும்பத்துக்கு ஆகாது, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல ஜோசியர் சொன்னதே வந்து மனசு ஃபுல்லாக வந்து உறுத்திக்கிட்டே இருக்கு. அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மாவுக்கு இந்த விஷயத்த ஐஸ்வர்யாட்ட வந்து ஷேர் பண்ணுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஐஸ்வர்யா வந்து ஒருத்தவங்களுக்கு பணம் வந்து கொடுக்குறாங்க. நல்லபடியாக அந்த பொருளை வந்து விட்டுட்டீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் வந்து ரியாட்ட வந்து ஷேர் பண்ணுறாங்க. நீயும் வந்து ஏகப்பட்ட வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க, இந்த வாட்டி நம்ம ஜெயிச்சே ஆகணும், ஜெயிக்கலைன்னா அப்புறம் எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஐஸ்வர்யா என்னை வீட்டை விட்டு துரத்துனல்ல தீபா, நீ தானே வந்து அத்தைக்கிட்ட எல்லா விஷயத்தையும் வந்து மாட்டி விட்ட, அதனால நான் ஒன்றும் சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி கோவத்தில் வந்து இருக்காங்க. நம்ம கார்த்தி வந்து கம்பெனியில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த சாரியை வந்து கட்டிட்டு அவங்க அப்பா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நம்ம ரம்யா, என்னம்மா முத முதல்ல வந்து என் பொண்ணை சாரியில் வந்து பார்க்குறேன், ரொம்பவே கேவலமாக இருக்காப்பா அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து கேட்குறாங்க. மகாலட்சுமியை தோற்று போய்டுற அளவுக்கு சூப்பராக இருக்கம்மா, மாப்பிள்ளையோட செலெக்ஷனான்னு சொன்னோன்னா வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து ஒத்துமையாக பார்க்குறீங்க, பேசுகிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, கல்யாணத்தை மட்டும் ஏன் தள்ளி போடுறீங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியவே இல்லை. அவங்க வீட்டில் வந்து சொல்கிறதுக்கு சங்கடப்படுறாரோ என்னமோ, இல்லாட்டி நம்ம போய் பேசுவோமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ரம்யாவோட அப்பா விஸ்வநாதன், அவங்க வீடு சின்னதாக இருக்கும்னு நினைக்கிறேன் டேடி. அப்படி இருக்கும்போது நம்ம அங்கே போனாலும் சரி, இல்லை அவங்க இங்கே வந்தாலும் சரி, ஏணி மரமோ கீழே நின்று அண்ணாந்து பார்க்குற மாதிரி தான் இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்களோ என்னமோ. இருக்கலாமா, மாப்பிள்ளையோட மனசில் நம்மளாம் அப்படியெல்லாம் என்னெல்லாம் கொண்டு வரல. மாப்பிள்ளை நம்ம வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை நீ அந்த வீட்டில் இருந்தாலும் ஓகே தானே, எனக்கு எங்கே இருந்தாலும் ஓகே தான், கார்த்தி இருந்தால் போதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க நம்ம ரம்யா. சரி கார்த்தியை பார்க்க போகலான்னு சொல்லிட்டு கம்பெனிக்கு வேக வேகமாக போகிறாங்க. கார்த்தியை பார்த்துட்டு சிரிச்ச முகமாக அப்படியே ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. அவங்க மேனேஜர் வந்து ஃபைலெல்லாம் கையெழுத்து போட வேண்டியது ஏகப்பட்டது இருக்குது மேடம், நீங்கள் கையெழுத்து போடுங்கன்னு சொன்னோன்னே கார்த்திகேயன் கார்த்திகேயன் ஒவ்வொரு சிக்னேச்சராக வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. என்ன மேடம் ரம்யான்னு போடாமல் கார்த்திகேயன்னு போடுறீங்க? சரி நான் ஏதோ ஒரு ஞாபகத்தில் இருந்தேன், நீங்கள் போய் ஃபைலை வந்து சேஞ்ச் பண்ணி எடுத்துருவாங்கன்னு சொன்னோன்னே யோசிக்கிறாங்க, என்ன ஆச்சு இந்த ரம்யா மேடம்க்கு, ஏன் கார்த்திகேயன்னு கையெழுத்து போட்டாங்கன்னு சொல்லி அந்த மேனேஜர் வந்து யோசிச்சுட்டு அப்படியே வந்து ஃபைலை மாற்றுறதுக்காக வந்து போகிறாங்க. தேவசேனாவை பார்த்தியாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இன்னைக்கு பட்டு புடவையில் வந்திருக்காங்க. என்னது பட்டு புடவையில் வந்திருக்காங்களா? இல்லையே நான் பார்க்கலையே. ஆமாம் ஆமாம், உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரில. அவங்க ஒன்றை பார்க்குறதும் நீ அவங்க பார்க்காம வேறு ஆங்கிளில் பார்க்குறதும் இது எல்லாம் நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். எங்கள் ரெண்டு பேருக்கும் காதல் கதையெல்லாம் நீங்களே கட்டி விட்டுருவீங்க போல இருக்கு. அண்ணன் கொஞ்சமாவது வந்து மிஷினரிஸு மற்றதெல்லாம் பற்றி ஏதாவது எனக்கு கற்றுக் கொடுக்கலாம், இல்லை எனக்கு ஏதாவது புரியலன்னா தெரிய வைக்கலாம்.
இது மாதிரி எதுவுமே பண்ணாமல் பிரச்சனை மட்டும் பண்ணுறீங்களே, என்ன தம்பி சொல்கிறீங்க, நான் என்ன பிரச்சனை பண்ணேன்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மாணிக்கம் அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம் பார்க்குறதுக்கு. ஒன்றை வந்து ரம்யா வந்து குடுகுடுன்னு வந்து கார்த்தி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்னடா அது, அவர் வாங்கி கொடுத்த புடவை மல்லிகைப்பூலேருந்து எல்லாம் ஜுவல்ஸ்லேருந்து அவர் பார்க்கணும் தான் அவர் முன்னாடி வந்து நிற்கிறேன். இது எல்லாம் அவர் ரசிப்பாருன்னு பார்த்தா என்னது கிஃப்ட்டு லெட்டரில் மட்டும் அன்பா பாசமாக இருக்காப்புல, இந்த மாதிரி விஷயத்தில் வந்து அவர் இருக்க மாட்டேங்கிறாரே, இதுக்கு பின்னாடி வேற ஏதோ காரணம் இருக்குமோன்னு சொல்லி ரம்யாவுக்கு வந்து சந்தேகம் வருது அந்த இடத்துல. மேடம் இப்போ என்ன வேணும் அப்படின்னு சொல்லி டேரெக்டாக வந்து கேட்குறாங்க. உடனே வந்து ஏகப்பட்ட புதுசாக வந்து புது யூனிட்ல ஆரம்பிக்கலான் இருக்கேன், உங்களோட ஒத்துழைப்பு எனக்கு வேணும். ஏன்னா நீங்கள் தானே வந்து 115 கோடி ரூபாய்க்கு அந்த ஆர்டர் வந்து வாங்கி கொடுத்தீங்க. இல்லாட்டி இந்த வாட்டி நம்ம வருஷத்தில் தோற்று போயிருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வாங்கி கொடுத்தனால தான் இந்த வருஷமே நம்ம கம்பெனி வந்து சர்வே ஆச்சு. சரி மேடம், என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒத்துழைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்கிற மாதிரி அந்த இடத்துல அதிரடியாக வந்து சொல்கிறாங்க நம்ம கார்த்தி. ஒரு பக்கம் ரம்யா வந்து யோசிச்சே இருக்காங்க. அந்த மிஷினரிஸ் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. நின்றுக்கிட்டு வந்து கார்த்தி வந்து ரசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதை வந்து மாணிக்கம் வந்து பார்த்துட்டாங்க. ஓகே ஓகே, கூடிய சீக்கிரம் டும் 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 தான் கல்யாண சாப்பாடு தான். என்னென்ன உங்களுக்கு கல்யாணமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன தம்பி தெரிஞ்சுக்கிட்டே தெரியாமல் கலாய்ச்சனா நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி மாணிக்க அண்ணா வந்து ரொம்ப காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணா நீங்கள் காமெடி பண்ணதெல்லாம் போதுண்ணே, எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்குது. நீங்கள் கோசப் எழுதுறதுக்கு சரியான ஆள், கட்டுக்கதையெல்லாம் எழுதுனீங்கன்னு வச்சுக்கலாம், மிகப்பெரிய ஆளாக வந்து வளர்ந்துருவீங்க. என்ன தம்பி பண்ணுறது, இங்கே சீஃப் மெக்கானிக்காக இருக்கணும்னா சில பல அறிவெல்லாம் வேணும். நான் தான் சீஃப் மெக்கானிக் இவ்வளோ பெரிய கம்பெனிக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, என் இடத்துக்கு நீ சீக்கிரம் வந்துருவ போல இருக்கே. சேச்சே அப்படியெல்லாம் நான் சொல்ல முடியுமா பாஸ்? என்னது பாஸா? ஆமாம்ப்பா, நீ அந்த அளவுக்கு தான் வருவ போல இருக்கே. ஒரு வேளை நம்ம பின்னாடி மிகப்பெரிய கம்பெனி இருக்குங்கிற விஷயம் வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கோ என்னமோங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க. ஆனால் போங்கன்னு நீங்கள் வேற பாஸுன்னு கூப்பிட்டு வச்சு காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு அந்த இடத்துல வந்து டேக்கில் வந்து சமாளிக்கிறாங்க நம்ம கார்த்தி. அந்த இடத்துல கார்த்தியை பற்றி யோசிச்சிட்டே இருக்கிறப்ப நம்ம ரம்யாவோட புடவை எதுலேயே போய் மாட்டிக்குது அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உள்ளே இழுக்குது. இதை வந்து ஹெல்ப் ஹெல்ப்புங்கிற மாதிரி கத்துறாங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. உடனே வந்து வேக வேகமாக கார்த்தி வந்து வராங்க. அவங்க போட்டிருக்கிற சட்டையை வந்து அவங்க மேலே வந்து வச்சோன்னே இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு எல்லா பட்டனையும் வந்து போட்டுக்கிட்டாங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. உடனே வந்து கத்தி எடுத்து அந்த புடவையை வந்து லைட்டாக கிழிச்சு விட்டாங்க. உடனே வந்து சந்தோஷப்பட்டுட்டு குடு குடுன்னு ஓடுறாங்க. தேவசேனா ஏன் தெரியுமா அவன் சட்டையெல்லாம் எடுத்துட்டு சந்தோஷமாக ஓடுறா, உரிமை இருக்கிற இடத்துல தானே சட்டையை எடுத்துட்டு ஓட முடியும், அதனால தான். ஆனால் சும்மானு இருங்கண்ணே, என்னென்ன நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, நான்லாம் சட்டையை கொடுத்துருந்தா அவங்களாம் வாங்குவாங்களா, சீ போன்னு தூக்கி போட்டிருக்க மாட்டாங்க. ஓன் சட்டைனா உரிமையாக அவங்க போட்டுப்பாங்க. இது எல்லாத்துக்கும் அவங்களுக்குள்ள வேற ஏதோ மனசில் ஓடுது. ஆனால் சும்மானு இருங்கண்ணே, முதலாளியம்மா தப்பாக நினச்சிக்க போகிறாங்க, நீங்கள் இப்படியெல்லாம் பேசுறது ரொம்ப தப்புங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம கார்த்தி வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்ன சார் உங்ககிட்ட பேண்ட் எடுத்துக்கிட்டேன், பனியன் எடுத்துட்டேன், கருப்பு கலர் பனியன், ஆனால் காக்கி கலர் சட்டை என்ன ஆச்சு? ரம்யா மேடம் கிட்ட இருக்கு. என்ன சார் வர வர சட்டை அவங்கள்ட்ட இருக்குன்னு சொல்கிறீங்க, என்ன சங்கதி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இது மாதிரி மாட்டிக்கிற மாதிரி இருந்துச்சு. அவங்க வந்து சட்டையை போட்டுட்டு கொடுக்கணும்னு ஓடிட்டாங்க. என்னது ஓடிட்டாங்களா? கல்யாணம் ஆன புருஷனோட சட்டையை யாரும் எடுத்து கொடுப்பாங்களா இல்லை போடுவாங்களா அப்படின்னு சொல்லி சண்டைக்கு இழுக்கிறாங்க. இப்போ எனக்கு அந்த சட்டை வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த சட்டையை வச்சு டிவேட் பாடிக்கிட்டு இருக்காங்க நம்ம ரம்யா அந்த இடத்துல. இதெல்லாம் ரொம்ப தப்பு, ஏங்க விடுங்க, வீட்டில் என்ன எல்லாரும் வந்து சங்கடமாக யோசிக்கிறாங்க. ஆமாங்க, அபிராமி அம்மா வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தடுமாற்றத்தில் இருக்காங்கன்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து அபிராமி அம்மா வந்து ரியா கிட்ட வந்து பேசுகிறாங்க, இந்த ஃபங்க்ஷனே வந்து நிப்பாட்ட வேண்டியதான் அப்படின்னு சொல்லும்போது, இந்த ஃபங்க்ஷன் எதுக்கு நிப்பாட்டணும், இந்த வீட்டில் தானே நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருள் இருக்குது, அதனால் இந்த வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் வந்து வைக்கக்கூடாதுன்னு இருக்காங்க. நம்மக்கிட்ட தான் ஏகப்பட்ட வீடு இருக்குல்ல, அந்த வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் வந்து கொண்டாடியே தீரணும் அப்படின்னு சொல்லும்போது இதுக்காகலாம் வந்து மாற்றுவீங்களா வீட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் நினச்சேன் என்ன வேணாலும் செய்வேன், அதுவும் என் கார்த்திகாவும் தீபாக்காவும் அவங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்ய கடமைப்பட்டிருக்கேங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா. இது எல்லாம் ஐஸ்வர்யாட்ட சொல்லி அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க ரியா. இது எல்லாத்தையும் வந்து தீபா வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, அம்மா நமக்காக என்ன வேணாலும் செய்வாங்க.